கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த அரசமைப்பு சட்ட திருத்த வரைவு மசோதாவை ஆய்வு செய்து வரும் நாடாளுமன்ற கூட்டுக்குழு அது குறித்து ஆலோசிக்க தலைமை தேர்தல் ஆணையருக்கும் தேர்தல் ஆணையர்களுக்கும் அழைப்பு விடுத்துள்ளது. நாடு முழுவதும் மாநில சட்டமன்ற தேர்தல்களும் மக்களவைத் தேர்தலும் ஒரே நேரத்தில் நடத்தப்பட வேண்டும் என கூறி ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற புதிய நடைமுறையை அமல்படுத்த மத்திய அரசு தீவிரம் காட்டி வருகிறது. அடிக்கடி நடத்தப்படும் தேர்தல்களால் ஏற்படும் செலவுகளையும் தேர்தல் நடத்தை விதிகளால் அரசின் திட்டப்பணிகளில் ஏற்படும் பாதிப்புகளையும் குறைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை ஆய்வு செய்வதற்கு முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் தலைமையில் உயர்மட்ட குழு சமர்ப்பித்த அறிக்கையை கடந்த ஆண்டு செப்டம்பரில் மத்திய அமைச்சரவை ஒருமனதாக ஏற்றது. அதில் வழங்கப்பட்ட பரிந்துரைகள் ஏற்கப்பட்டதை அடுத்து அந்த மசோதா கடந்த ஆண்டு டிசம்பர் 17ஆம் தேதியன்று நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது. அதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து அந்த மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் ஆய்வுக்கு அனுப்பப்பட்டது. இந்த சூழலில் நாடு முழுவதும் தேர்தல்களை நடத்தும் தேர்தல் ஆணையத்திடம் ஆலோசிக்க நாடாளுமன்ற கூட்டுக்குழு முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக வரும் டிசம்பர் 4ஆம் தேதி ஆலோசனை நடத்த தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ் குமாருக்கும் பிற தேர்தல் ஆணையர்களுக்கும் நாடாளுமன்ற கூட்டுக்குழு அழைப்பு விடுத்துள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட மசோதாவில் 82A(5) பிரிவில் இடம்பெற்றுள்ள குறிப்பிட்ட மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல்களை தள்ளி வைக்கவோ அல்லது முன்கூட்டியே நடத்தவோ தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் அளிப்பது குறித்த சட்ட சிக்கலுக்கு இந்த ஆலோசனையின் போது தீர்வு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.